Welcome DRDP. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஐஸ் சாப்டர் 1 தான் விளையாட போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய சாப்டர்ஸ் இருக்குது. இல்லை நம்ம ஃபஸ்ட்டு சாப்டர் தான் விளையாட போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்துட்டு ஒரு மேன்ஷன். இந்த பேய் தாங்க வரப்போகுது.
பார்க்குறவங்களா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல்லைக்கான ஆள் பிடிச்சிக்கோங்க. லைக் தட்டி விட்டுருங்க.
பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி பேக் 12 கண்டுபிடிக்கணும். அந்த ஐஸ் கிடச்சதுன்னா அதில் வந்து பேய் எங்கே இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஓகே, இந்த மாதிரி மினுமினுக்கிற இடத்துலலாம் தான் இந்த பை இருக்கும்.
ஐஸா
இந்த பை வந்து நம்ம எடுக்கணும்.
இன்னைக்கு இந்த பேயை பார்க்குறோம், அது மூஞ்சி எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
இப்போ பாருங்களேன், நம்ம வேறு ரூம் போனோம்னா அன்லாக் ஆகும் இதில். ஆனால் அது யார் வரையிலான்னு தெரியாது.
அந்த பேயால் கதவை திறக்க முடியும்.
இந்த மாதிரி மினுக்கிற இடத்துல மட்டும்தான் இருக்கும். இந்த ரூமில் வந்துட்டு இது 3 இடத்துல தான் இருக்கும். இதில் வந்துட்டு ஒரு ரம்ப மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஆடுறக்க ஆரம்பிச்சிச்சுன்னா பேய் பக்கத்தில் வருதுன்னு அர்த்தம். வந்துட்டு அது எங்கே இருக்குன்னு பார்க்கலாம்.
மற்றபடியும் மேலே தான் வரா.
அது மேலே போயிடுச்சு கைஸ். அதனால் நம்ம பக்கத்தில் ஒரு ரூம் இருக்குது. இது மாதிரி கீழே வராமல் தான் சரி. அத்தாடி சொல்லும் போதே இங்கேயே வருது. எனக்கு இந்த இடம் ஆடுதுங்க. இப்போ பேய் பக்கமாக வருதுன்னு அர்த்தம்.
இன்னைக்கு பேய பார்க்க
நம்பர் கொடுக்குறாங்க, அதுதான் கைஸ் எதுக்குன்னே தெரில. தெரிஞ்சுன்னா உங்ககிட்ட சொல்கிறேன். ஓகே, நம்மக்கிட்ட மொத்தம் 5 பேக் இருக்குது.
பேயா
இந்த பேய் இப்போ பக்கத்தில் வருங்க. இது வேறு ஐஸ் எங்கேயும் கிடைக்கல.
பேயா
சும்மா போய் பார்க்க. இந்த ரூம் பார்த்திங்கன்னா இந்த ரூமுக்கு மட்டும் 2 டோர் இருக்கும். இப்போ பாருங்கள் மேப்பில். இது வந்துட்டு இப்போ நம்ம அது என்னமோ இங்கேருந்து அப்படியே இதுக்கும் வந்துட்டு இந்த ரூமுக்கு 2 டோர்.
சரி, அங்கே ஒரு ஐ இருக்கு.
அட, இது யாரா கிளிக் பண்ணா? ஐயோ ஐயோ ஐயோ
படி பேய் வருது. பேய் ஏய் பேய் உடம்ப பார்க்கலாமா? சரி, பேய்
ஐயோ, என்னடா இது கதவு திறந்துக்குது.
பேய் மூஞ்சி பார்க்கலாமா இப்போ?
ஓகே, இது பேய் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். எங்க நம்ம இருக்க பக்கம் தாங்க வருது.
அப்படியே பார்க்கலாமா? பேய் மூஞ்ச
இப்போ நம்ம இந்த ஐயோ என்னடா இது இடையில வந்துக்குது. ஆனால் இந்த கேமில் பார்த்தீங்கன்னா பேய் வந்துட்டு டோர் திறக்க முடியாது.
கதவை திறக்க முடியாது.
போயிடுச்சு நம்ம.
எங்க படிக்கட்டு எங்க தாங்க இருக்கு? அதாடி
ஐயோ, என்ன உள்ள போக முடியல. ஏய்
செத்தாண்டா சாகுது.
டேய், ஏன்டா விட்டுட்டு போற? டே உள்ள போலாம் பைத்தியக்காரன். ஏ, இந்த மாதிரி மினுக்கிற இடத்த மட்டும் திறந்து பார்த்தா போதும். ஏன்னா அங்கே மட்டும்தான் ஓப்பன் ஆக முடியும் இந்த கேமில். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ரூம்குள்ள தான் இருக்கோம்.
டிவி தலைகீழ
டிவி யாரா தலைகீழ வரைஞ்சி வச்சிருக்கான்.
ஓகே, இன்னைக்கு இந்த பேய்கிட்ட சாவாமான தெரியல. பேய் மூஞ்ச கூட நான் பார்க்கல. எனக்கு இந்த கிராணி இதில் வர மாதிரி இருந்துச்சுன்னா தெரியல.
பேய் கீழே இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே ஓடிடலாம்.
இப்போ தான் எனக்கு ஃபஸ்ட்டு நான் பார்க்குறேன். ஏய் அட ஏ
நான் தெரியாமல் எக்ஸிட் டோர் கிளிக் பண்ணிட்டேன்டா.
தியா, அது எதுவும் சொல்லிக்கிட்டே வருது.
அது ஒன்றும் சொல்ல, எக்ஸிட் டோர் நான் கிளிக் பண்ணிட்டேன் தெரியாமல்.
அண்ணா
அதனால் ஏய் ஏன்னா ஜம்ப் ஆகுது கேமு.
ஏ
ஐயா இதுக்குள்ளே இருக்குன்வா.
சை பயமாக இருக்குது.
அட கண்ணு இருக்குது.
பேய் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். என்னடா பேய் வரப்போகுதுன்னு நினச்சா
அட பல்பு உடஞ்சி விழுந்துருச்சுடா. பேய் வந்துட்டு அந்த இடத்த ஒரு சுற்றி சுற்றிட்டு வரும். அதுக்குள்ளே நம்ம இங்கே இருக்க பாதியெல்லாம் எடுத்துடலாம்.
சுற்றி சுற்றிட்டு கீழே தான் போக தெரியும்.
இதை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா இதுலேருந்து ஒரு ஜெராக்ஸ் மாதிரி ஐ வரும், அதை எடுத்துக்கலாம்.
என்னடா அதே
சுற்றிட்டு மேலே தாங்க வரும். அதோட பேட்டர்ன் வந்து நம்ம புரிஞ்சு வச்சுக்கணும்.
ஏ ஐயா இருக்குங்க
அப்படியே அப்புறம் எடுத்துக்கலாம். அது எடுக்கலையே நான்.
ஃப்ரிட்ஜு மேலே. ஆஹா
ஓ ஷிட், அது வந்துட்டு நான் அப்புறமே யூஸ் ஆகும்போது எடுத்துக்கலாம்.
வா.
இங்கே ஒன்று இருக்குது.
ஏய் பாட்டு, ஏய் பாட்டு போடு.
இந்த இடத்துல வந்துட்டு அப்பப்போ கதவு டம்மு டம்முன்னு அடிக்கும். அதனால நம்ம சேஃப்டியாக இங்கே இருக்கணும் கைஸ். இந்த டோர் திறந்தீங்கன்னா இப்படி ஒரு லாக்கர் இருக்கும்.
முடிச்சுட்டோம். இல்லை ஜிங்கு சிக்குடு ஜிங்கு சிக்குடு ஜிங்கு சிக்குடு ஜிங்கு சிக்குடு
என்னடா அதுக்கும் முடிஞ்சு. ஓகே, இப்போ இந்த பேய் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா சவுண்டு கேட்குதுல, அது வந்துட்டு அந்த கதவை அடிக்கிற சவுண்டு.
தா. ஏ
அடே பங்க கதை விட்டா போதும் இந்த சாமி.
ஐயே வர்ற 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 வர்ற.
இந்த பேய் பார்த்தீங்கன்னா கீழே தாங்க இருக்குது.
ஓகே காய்ஸ், இதுக்கு நாங்கள்
அவ்வளோதான். இதில் வந்துட்டு நான் கீழேயே போகல, மேலேயெல்லாம் கிடச்சிருச்சு. ஈஸி லெவலில் வச்சா வந்துட்டு நமக்கு 12 பேக் எடுத்தால் போதும். அதே நம்ம நார்மல் லெவல் வச்சுருந்தோம்னா 20 பேக்ஸ் எடுக்கணும். இதில் வந்துட்டு நம்ம 24 காயின்ஸ் கலெக்ட் பண்ணியிருக்கோம். ஓகே, 5 minutes 26 செகண்ட்ஸில் நம்ம இந்த கேம் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். ஓகே, நெக்ஸ்ட் பார்ட் வேணுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், உடனே போட்டுடுறோம். Bye guys.